ஒரு கேள்வி உங்களிடத்துல கேட்க விரும்புகிறேன். உங்களில் எத்தனை பேர் சமீபத்தில் முடிந்த ஐபிஎல் கிரிக்கெட்டை ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க? உங்களில் எத்தனை பேர் சிஎஸ்கே மேலே ரொம்ப ஆர்வமாக இருந்தீங்க? உங்களுக்கு தெரிந்த இல்லை அல்லது நீங்கள் இல்லை உங்களில் எத்தனை பேர் சிஎஸ்கே டிஷர்ட் இந்த வருடம் வந்த சிஎஸ்கே டிஷர்ட்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க? இந்த வருடம் வந்த சிஎஸ்கே டிஷர்ட்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க, அதை பயன்படுத்துறீங்க அப்படின்னா நேரடியாக நீங்கள் ஒரு மதுபானத்திற்கு விளம்பரம் செய்கிறீர்கள், அதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இப்போ இந்த காணொலியில் அதை பற்றி தான் சுருக்கமாக பார்க்க போகிறோம். நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, சிஎஸ்கேல இந்த வருடம் இடது தோள்பட்டை எஸ்என்ஜே டென் தௌசண்ட் அப்படிங்கிற வார்த்தைகள் இருப்பதை நீங்கள் டிஷர்ட்ல பார்க்கலாம். நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா செக் பண்ணலாம் டிஷர்ட்டை. ஆனால் அதில் வெறும் எஸ்என்ஜே டென் தௌசண்ட் என்று மட்டும்தான் எழுதியிருக்கும். இப்போ நீங்கள் எஸ்என்ஜே டென் தௌசண்ட் அந்த எஸ்என்ஜேயோட பிராண்ட் வெப்சைட்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நாங்கள் எதை விளம்பரப்படுத்துகிறோம் என்றால் S N J ten thousand granulated sugar இதை தான் விளம்பரப்படுத்துகிறோம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் சிஎஸ்கே பிளேயர்ஸ் பயன்படுத்தின டிஷர்ட் பார்த்தீங்கன்னா அதில் வெறும் எஸ்என்ஜே டென் தௌசண்ட் என்று மட்டும்தான் எழுதியிருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் எஸ்என்ஜே உடைய அவங்க வெப்சைட் அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் செக் பண்ணீங்கன்னா எஸ்என்ஜே டென் தௌசண்ட் என்கிற அதே பெயரில் ஒரு மதுபானம் விற்கப்படுகிறது. டீலக்ஸ் சூப்பர் ஸ்ட்ராங் மதுபானம் என்று அதற்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். அப்ப நீங்க கவனிங்க, ஐபிஎல்ல சில செய்தி அறிக்கைகள் நீங்க நீங்க பார்த்துருப்பீங்க. ஜியோ சினிமாலெல்லாம் இருபது இருபது கோடி இருபத்தைந்து கோடி பேர் கிட்ட இருபது கோடிக்கு மேல பார்க்கறத நீங்க பார்த்துருப்பீங்க. டிவியில பார்க்குறாங்க, பல பேர் இந்த டிஷர்ட்ஸ் வாங்குறாங்க, பல பேர் கிரவுண்டுக்கு போய் பார்க்குறாங்க. ஸோ இது எல்லாமே அவர்களுடைய ஆழ் மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. உங்களை அறியாமலேயே நீங்களும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ இந்த ஐபிஎல் சீசன்ல சிஎஸ்கே பயன்படுத்தின இந்த டிஷர்ட் மூலமாக இந்த மதுபானத்திற்கான விளம்பர பொருளாக அல்லது விளம்பரத்தை தெரிந்தோ தெரியாமலோ ஊக்குவிப்பவராக பயன்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள். இந்த விஷயத்தையெல்லாம் செய்தி ஊடகங்கள் பெரிதளவில் ஃபோக்கஸ் பண்ணலை. ஆனால் சிஎஸ்கேல இருக்கக்கூடிய ஒரே ஒரு குறிப்பிட்ட அணி வீரர் மட்டும் நான் அதை என்னுடைய ஆடையில் இட்டுக்கொள்ளப் போவதில்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் அதை பயன்படுத்தலை. இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. நீங்க சிஎஸ்கே பிளேயர்ஸோட பேண்ட்ல பாத்தீங்க அப்படின்னா பிரிட்டிஷ் எம்பையர் அப்படிங்கிற வார்த்தை எழுதப்பட்டிருக்கும். ஓகேவா? இந்த பிரிட்டிஷ் எம்பையர் அப்படிங்கிற வார்த்தைக்கு இந்த நிறுவனம் என்ன விளக்கம் சொல்ல வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, நாங்கள் பிரீமியம் பிரவுன் சுகரை விளம்பரப்படுத்துகிறோம், அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இருக்கு. ஆனால் நீங்க கவனிச்சீங்க அப்படின்னா பிரிட்டிஷ் எம்பையர் பிரிட்டிஷ் எம்பையர் என்கிற பேர்ல சூப்பர் ஸ்ட்ராங் மதுபானம் ஒன்று அவங்க எஸ்என்ஜேல எஸ்என்ஜே குரூப்ல விற்பனை செய்கிறாங்க. உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன், என்ன நடந்திருக்கு ஐபிஎல்ல, ஓரளவு உங்களுக்கு இதன் மூலமாக சில விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். கவனிங்க, இப்போ ஒன்றிய அரசோ மாநில அரசுகளோ இதற்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க? இந்த மாதிரியான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை ஒரு விளையாட்டு வீரர்களுடைய டிஷர்ட்ல அணிவித்து மக்களை மக்களுக்கு அது சம்பந்தமான ஒரு தெளிவில்லாமல் இந்த விளம்பரம் நடந்தது சம்பந்தமாக என்ன நடவடிக்கைகள் ஒன்றிய மாநில அரசுகள் மேற்கொள்ள போகிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியல. செய்தி ஊடகங்கள் இதில் என்ன பொறுப்புத்தன்மையை உறுதி செய்கிறாங்கிறதும் நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த சீசனே முடிஞ்சிருச்சு. ஆனாலும் இந்த சீசன் ஃபுல்லாகவே அவங்க அந்த பிரிட்டிஷ் எம்பையருங்கிற பேரையும் எஸ்என்ஜே டென் தௌசண்ட் என்கிற பேரையும் அணிந்து தான் சிஎஸ்கேல ஒரு வீரரை தவிர மற்ற எல்லாரும் எனக்கு தெரிந்து விளையாடி இருக்கிறார்கள். நான் இந்த முறை ஐபிஎல் ஃபாலோ பண்ணல. ஏனென்றால் இது தேர்தல் நேரம். தேர்தல் நேரத்தில் ஐபிஎல் நடக்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா ஐபிஎல் வந்து இத்தனை கோடி இளைஞர்களை தேர்தல் சம்பந்தமான விஷயங்கள்லேருந்து டைவர்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. மேலும் ஐபிஎல்ங்கிறது சீசனல் ஈவெண்ட், ரெகுலராக மேட்சஸ் போயிட்டுருக்கோம், அதை அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போது ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய அந்த மேட்சை ஃபாலோ பண்ணுறதுல மனதெல்லாம் அங்கே தான் இருக்கும், தேர்தலில் இருக்காது. ஆகையினால நான் வந்து இந்த முறை ஐபிஎல் ஃபாலோ பண்ணல. ஆனால் இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் நான் கண்காணித்தேன். நன்றி, வணக்கம்.